Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டான க்ரீமியான ஒரு பாயாசம் தான் பார்க்க போகிறோம். முஸ்லீம் வீட்டு கல்யாணங்களில் இந்த பாயாசம் கண்டிப்பாக வைப்பாங்க. செம க்ரீமியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்துக்கோங்க. பிரியாணி அரிசியை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். அதுக்கப்புறம் அரிசியை மட்டும் தனியாக எடுத்து ஒரு குக்கரில் மாற்றிக்கோங்க. பிரியாணி அரிசிக்கு பதிலாக நீங்கள் குருணை கூட யூஸ் பண்ணலாம். பிரியாணி குருணைன்னு விற்கும், அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது சீரக சம்பா அரிசி தான். இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு கப் அளவுக்கு நல்லா க்ரீமான பால் சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி பால் ஆடையோடையே சேர்த்திருக்கேன். அந்த மாதிரி எடுத்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணி மூணு விசில் விடணும். இப்போ குக்கர் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், மூணு விசில் வச்சாச்சு. நல்லா வெந்திருக்கும் அரிசி. இதை நல்லா மேஷ் பண்ணி விடணும். அரிசியே தெரியக்கூடாது, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பால் சேர்த்து வேக வைக்கும்போது அந்த ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசியிலையும் ஒரு ஃப்ளேவர் வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இது கூட இன்னொரு கப் பால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கப் தண்ணியும் சேர்த்திக்கலாம். மொத்தமாக மூணு கப் பால் மூணு கப் தண்ணி சேர்த்திருக்கோம். இந்த மாதிரி சேர்த்திட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஒயிட் கலராகவே இருக்கட்டும். இதில் குங்குமப்பூ சேர்த்துனா ஃப்ளேவர் மாறிடும், அதனால் நான் சேர்த்தலை. இந்த அரிசியில் ஒரு ஃப்ளேவர் இருக்கும்ல, அதே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த கீரு. சர்க்கரை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் ரிச்சாக வேணும்னா நீங்கள் மில்க் மேட் கூட ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி பாலாடை நிறையா இருந்ததுனால அதே சேர்த்திட்டேன், அதனால மில்க் மேட் ஆட் பண்ணலை. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மில்க் மேட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கோங்க. ஏலக்காய் பவுடர் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது கொதிக்கட்டும். இப்போ ஒரு தடுக்கா பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் கூட முந்திரி பருப்பு கட் பண்ணி வச்சுருந்தேன், அது சேர்த்திருக்கேன். இதில் நட்ஸு நம்ம விருப்பம் தான், எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரியும் சாரப்பருப்பு எடுத்திருக்கேன். சாரப்பருப்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாயாசத்தில். பாதாம், பிஸ்தா எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்ஸ் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமேலு நம்ம பாயாசத்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான க்ரீமியான ரைஸ் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. முஸ்லீம் வீட்டு கல்யாணங்களில் கண்டிப்பாக இதை வைப்பாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு தடவை நீங்களும் இந்த பாயாசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.